ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadi சீரியலுடைய இந்த மந்த்க்கான ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். Because காலையிலேயே ஆக்டர் சுவாமி அவர்கள் போகிற மாதிரி பிக்சரை வந்து அவங்க அசிஸ்டன்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ few minutes back actor Ramesh sir, அதாவது நம்ம பசுபதி அவர்கள் வந்து தாறுமாறாக பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு வித் அஜய், ராகினி அண்ட் அவங்க சித்தப்பா இருக்காங்க இல்லையா, விஜயோடைய சித்தப்பா. இவங்க மூணு பேர் கூடயும் ப்ளூ கலர் ஷர்ட்டில் பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அஹ், இப்போ எடுத்த பிக்சர்ஸாக இருக்கிறதுக்கு, அதாவது இன்னைக்கு எடுத்த பிக்சராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் காவேரி அண்ட் நர்மதா கூட நம்ம விஜயோடைய வீட்டில் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காரு இல்லையா, அது மட்டும் லாஸ்ட் ஷெடியூலில் எடுத்ததா இருக்கணும். Because இன்னைக்கு எபிசோட்லேயே காவேரி வந்து அந்த காஸ்டியூமில் வந்துட்டாங்க. அதர்வைஸ் அந்த சீன்ஸோட கண்டினியூட்டி சீனை வந்து இன்னைக்கு எடுக்கலாம். ஸோ அதனால கூட நம்ம காவேரி அதே கலர் காஸ்டியூமில் வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா அஜய் கூட. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அது என்ன சாங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் இப்போ வந்து பயமுறுத்துற மாதிரி ஒரு சாங் தான் வெண்ணிலவே வெண்ணிலவே சாங்கை வந்து அவங்க போட்டிருக்காங்க. அந்த சாங்கை கேட்டதுமே எல்லாருக்குமே அவரோட மைண்ட் வாய்ஸ் வந்து ஸோ வில்லன் கேங் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிட்டாங்களோ, அதுக்காக தான் இந்த சாங்கை வாண்டடாக போட்டு அஹ், பயமுறுத்துறாங்களோ, ஒ- எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறா போல இருக்கு அந்த சாங்கை வந்து அவங்க அந்த பிக்சருக்கு ஷேர் பண்ணது. பட் எனக்கு என்னமோ இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெண்ணிலா போயிட்டு, அதாவது ஆக்ட்ரஸ் கண்மணி அவர்கள் வெண்ணிலாவா போயிட்டு ஜாயின் பண்ண மாதிரி தெரில. இன்னும் அவங்க அஸ்வத் கூட அந்த ட்ரிப்பில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் கன்ஃபார்மாக இன் ஃபியூச்சரில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே ஜாயின் ஆக ஆவாங்க. பட் இந்த ப்ளூ கலர் காஸ்டியூம்லாம் இன்னைக்கு எடுத்த பிக்சராக இருக்கிறதா நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆஸ் ஆஃப் நோ இவ்வளோ பிக்சர்ஸ் மட்டும் தான் நம்ம பசுபதி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிவின் அண்ட் யமுனாவுடைய மேரேஜ் முடிஞ்ச அடுத்த நாளோட எபிசோட் தான் இப்போ வந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அதில் தான் காவேரி வந்து இந்த மெரூன் வித் கிரீன் காஸ்டியூம்ல இருக்காங்க இல்லையா, ஸோ சேம் காஸ்டியூம்ல பசுபதியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பசுபதியோடைய என்ட்ரி வந்து அப்கமிங் டேஸ்ல இருக்க போகுது. மேபி காவேரி அண்ட் பசுபதி இவங்களுக்கு இடையே ஒரு ஹீட்டான ஒரு ஆர்குமெண்ட் போகுமோ அப்படின்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நிறையா upcoming off screen picture share ஆச்சுன்னா உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பிக்சர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன் மோர் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் கண்மணி அவர்கள் ட்ரிப்ல இருக்காங்கன்னு சொல்லியிருந்தா இல்லையா, ஆக்சுவலாக அவங்க ட்ரிப் முடிச்சு வந்துட்டாங்க. Because அவங்க ரெண்டு பேருமே அவங்க அவங்க ஒர்க்கை வந்து நோக்கி இப்போ போயிட்டு இருக்காங்க. Because actor Ashwath அவரோட ஒர்க்கை நோக்கி போயிட்டாரு. ஸோ கண்மணி சைட்ல இருந்து ஏதாவது அப்டேட் வருதா, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் அப்படின்னு தெரிஞ்சு கிடைச்சதுமே வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.